வணக்கம், ஜோன் செவன்ல இருந்து பேசுறேன். நேற்று பாத்தீங்கன்னா ஜோன் சிக்ஸ் ஃபைவ் இவங்க வந்து வார்டு வாரியா போயிட்டு ஜோனல் ஆஃபீஸருக்கு போயிட்டு மனு கொடுக்க போனாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேல போய் கொடுத்தாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ராம்கி கான்ட்ராக்ட்ல வந்து அவங்கள வந்து படிக்க தெரியாத ஆட்களை கூட்டிட்டு போயிட்டு உங்களை வந்து என்யூஎல்எம் ஒர்க்கராகவே அதே சேம் சம்பளமாவே உங்களுக்கு கொடுத்து என்யூஎல்எம் ஒர்க்கராகவே வைக்கிறோம்னு சொல்லிட்டு சிஏயும் மேஸ்திரிங்களும் வீட்டுக்கே போய் அவங்க வீட்டுக்கே போய் படிக்க தெரியாத தொழிலாளிங்க வீட்டுக்கே போயிட்டு ஆஹ் இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கையில கொடுத்து அவங்கள வாங்க என்யூஎல்எம் ஒர்க்கராகவே வாங்க, அதே சம்பளம் தான் உங்களுக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வீட்டுல போய் பசங்க கிட்ட கொடுத்து படிச்சுட்டு நாங்க வந்து என்யூஎல்எம்ன்றனால தான் நாங்க அந்த வேலைக்கு போனோம், எங்களுக்கு என்யூஎல்எம் இல்ல ராம்கி கான்ட்ராக்ட்னு சொன்னோடனே நாங்க வேணான்ட்டு எல்லாம் வந்துட்டு வந்துட்டு நேற்று பாரதியன் ஆபீஸ்ல வந்து ஒரு முப்பது பேர்கிட்ட வந்து முப்பது முப்பத்தஞ்சு பேர்கிட்ட ரிட்டர்ன் வந்து அண்ணா மன்னிச்சுக்கோங்க, எங்களுக்கு படிக்க தெரியாத நாங்க இதை கொண்டு போயிட்டு நாங்க பணத்தை இருபதாயிரம் ரூபாய் கொடுத்த உடனே வாங்கிட்டோம், நீங்க அதே என்யூஎல்எம் சொன்ன உடனே நாங்க வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அவங்க வந்து நேற்று திரும்பவும் அவங்க வாக்குமூலம் எல்லாருமே கொடுத்தாங்க. அவங்க எல்லாரும் அந்த பேப்பர் அந்த அவங்க கொடுத்த பேப்பரை கையில வச்சுட்டு வாக்குமூலம் கொடுத்தாங்க. இதுல இப்போ நாளைக்கு வந்து நாங்க ரிப்பன் பில்டிங் வரோம் நாங்க சொல்லவே இல்லை. ரிப்பன் பில்டிங் போயிட்டு மனு கொடுக்க போறோம் தான் சொன்னோம், கமிஷனர்கிட்ட மனு கொடுக்க போறோம் தான் சொன்னோம். இந்த டேட்டுக்கு வரோம் இந்த நாளுக்கு வரோம்லாம் நாங்க சொல்லவே இல்லை. எங்களை வந்து தடை பண்றதுக்காக ரிப்பன் பில்டிங்ல வந்து எழுநூறு எட்நூறு போலீஸ் கிட்ட இறக்கி இருக்கிறாங்க. இப்போ எங்களை வந்து தடை பண்றாங்க, நாங்க வந்து ரிப்பன் மாளிகைக்குள்ள நுழையக்கூடாதுன்றதை வந்து தடை பண்றாங்க. நாங்க வாக்கு மூலமே கொடுக்கல, இன்னைக்கு வரோன்னே கொடுக்கல. ஆனா பாத்தீங்கன்னா நியூஸ்ல ஓடின்னு இருக்குது, இன்னைக்கு ரிப்பன் மாளிகை வந்து முற்றுகை இருக்க தொழிலாளிங்க எல்லாம் வராங்க அப்படின்னு நியூஸ்ல ஓடின்னு இருக்குது. ஏன் எங்களை தடை பண்றீங்க? இரண்டாவது பாத்தீங்கன்னா எங்க தலைவருக்கு வந்து இன்ன வரைக்குமே வந்து தீர்ப்பு வரல. இப்ப அப்பன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் தீர்ப்பு வரல. அவரை வந்து பேச விடா பேச விடாத அளவுக்கு அவரோட பேச்சு உரிமையை வந்து தடுக்கிறாங்க. எதுக்கு தடுக்கிறாங்க? நாங்க என்ன கேக்குறோம்? எங்களோட உரிமையை கேக்குறோம். எங்களுக்கு வேலையை கொடுங்க, நாங்க அதே வேலை செய்யறோம் தானே கேக்குறோம். ஏன் எங்களை வந்து இவ்வளவு தடை பண்றீங்க? இப்ப கூட பாருங்க, போலீஸ் நாங்க போகவே இல்லை, ஏழுநூறு போலீஸ் அங்க ரெடியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப என்னன்னா நாங்க உள்ளே போக கூடாது, உள்ளே போக கூடாது, வெளியிலேயே தடுத்து அவங்கள அனுப்பி விட்டுறணும். அப்ப கமிஷனர்கிட்ட போய் மனு கொடுக்கறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை கிடையாதா? நாங்க மனு தானே கொடுக்க போறோம்னா அங்க போய் ஸ்ட்ரைக் பண்றோம், அங்க போய் உட்கார போறோம் நாங்க சொல்லவே இல்லையே. நாங்க மனு கொடுக்க போறோம்ன்ற எங்களுக்கு கமிஷனர் தானே பெரிய அதிகாரி, அவர்கிட்ட தானே நாங்க மனு கொடுக்கணும். அது கூட கொடுக்க விடாத அளவுக்கு ஏன் போலீஸை கொண்டு வந்து நடுவுல வச்சு இவ்வளவு பெரிய தடை பண்றீங்க? கண்டிப்பா எங்களுக்கு ஒரு நியாயம் வரணும், நியாயம் கிடைக்கணும். இதுக்காக நாங்க எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு சந்திக்க ரெடியா இருக்கிறோம். எங்க தலைவருக்கு வந்து சீக்கிரம் நியாயத்தை வாங்கி கொடுங்க.